எனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. ஒரே பிரசவம், இரண்டு குழந்தைகள், ஒரே முறையில் இரண்டு புத்தகங்களை வெளியிட்டு விட்டார். புத்தகம் வெளியிடுவதே ரொம்ப கடினம். அவர் இரண்டு புத்தகங்களை ஒட்டுக்க ஒன்றாக வெளியிடுவது என்பது மிகவும் கடினம். அதை அவர் சாதித்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நூல் கரைபடா கரங்களின் சொந்தக்காரர்கள் சிலரின் சித்திரம். அடுத்த நூல் சிவாஜி கணேசன் நடிப்பு. அது யாவரையும் மயக்கும் மந்திரம். அவரின் நடிப்பை பார்த்தால் உயிர் பெற்றுவிடும் எந்திரம். இந்த இரண்டையும் கொடுத்து இரவா இசை பெற்றுவிட்டார் நமது கோவை சுந்தரம் சுந்தரம். ஆக ஒரு அருமையான இரண்டு நூல்களை வெளியிட்டு இந்த விழா நடைபெறுவதற்கு காரணகர்த்தாவாக விளங்கக்கூடிய திரு கோவை சுந்தரம் அவர்கள் அவர்களை எவ்வளவு போற்றினாலும் தகும். நீங்கள் எல்லாம் போற்றிக் கொண்டு இருக்கிறீர்கள். அந்த வரிசையிலே நானும் அவரை போற்ற வேண்டிய கடப்பாடு உடையவனாக இருக்கின்றேன். போற்ற வேண்டும் என்பதற்காக அல்ல, இப்படிப்பட்ட நூல்களை வெளியிடுவது என்பதே ஒரு சிறந்த சிந்தனை. கரைபடா கரங்கள், எங்கே கரைபடா கரங்கள், அந்த நூலை அவர் வெளியிட்டு அதற்காக என்னை பேச அழைத்தது ஒரு மகிழ்வு. அந்த நூலை வெளியிடக்கூடிய அமைப்பாக இருப்பது தமிழ்நாடு அன்பு வழி அறப்பணி மன்றத்தினுடைய சேலம் மாவட்டம். அது எனக்கு இன்னொரு மகிழ்வு. ஆக இரட்டுப்பு மகிழ்வு. இப்போ என்ன உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தமிழ்நாடு அன்பு வழி அறப்பணி மன்றம், அதை பற்றி ஒரு சிறிதளவு சொல்ல வேண்டியது என்னுடைய கடமையாக கருதுகின்றேன். ஏற்கனவே அறிவிப்பு துண்டு பிரசுரம் வைத்திருக்கிறார்கள். அதை ஒரு சிறிது படித்து காட்டினால் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அன்புமிக்க அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனியுண்டோ? மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனியுண்டோ என்று வினவினான் மகாகவி பாரதி. ஆனால் நம்மை சுற்றிலும் சமூக அநீதிகள் பலவும் நடக்கின்றன. தனி மனிதர்களாக நாம் அதை தடுப்பதற்கோ மாற்றுவதற்கோ சக்தியற்று மௌன சாட்சிகளாக வேடிக்கை பார்த்து கொண்டுள்ளோம்.
அன்பு மற்றும் அற உணர்வுகளும் மனித நேயமும் குறைந்ததால் தான் மேற்படியான அநீதிகள் நடக்கின்றன. தேடிச் சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதை பேசி பிறர் வாட பல செய்து நரைகூடி கிள பருவம் என பின் மாயும் வேடிக்கை மனிதனைப் போல நாம் வீழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நமக்கு எத்தனையோ மகான்கள், மகாத்மாக்கள், சான்றோர்கள், பெரியோர்கள் எல்லாம் அன்பு வழியில் இன்பமாக வாழ நல்வழி காட்டியுள்ளார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் பின்பற்றாமல் பலரும் தீய செயல்களை புரிவதால் சமூக அநீதிகள் நாளும் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. இருட்டு இருட்டு என்று புலம்பிக் கொண்டிருப்பதை விட ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைப்பது மேலானது என்று கூறியுள்ளார்கள் சான்றோர்கள். நாமும் ஒரு அகல் விளக்கை ஏற்றுவோம் அல்லவா? ஏற்றலாம் அல்லவா? அந்த அகல் விளக்கு தான் தமிழ்நாடு அன்பு வழி அறப்பணி மன்றம் என்று இந்த பிரசுரத்திலே இன்னும் விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. படித்து பாருங்கள். திரு வேலாயுதம் அவர்கள் காந்திய வழியிலே சமுதாயத்தை அவர் கனவு கண்ட சர்வோதயத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த அமைப்பை நிறுவியிருக்கின்றார். அவர் எத்தனை அமைப்புகளை முன்னால் நிறுவியிருந்தார், அதை எவ்வளவெல்லாம் செயல்படுத்தினார், அவருடைய செயல்பாடுகள் எவ்வளவு தூரம் சமுதாயத்தில் சிறப்புடையதாக இருந்தது என்பதையெல்லாம் ஏற்கனவே ஷேக்ஸ்பியர் அவர்கள் எடுத்து கூறியிருக்கின்றார். ஆக அந்த வகையிலே ஒரு சிறப்புமிக்க மனிதரால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த மன்றம் காந்திய வழியிலே தன்னொழுக்கம், தற்சார்பு, தன்னாட்சி என்ற மூன்று கொள்கைகளை முன்னெடுத்திருக்கிறது. அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கு வேண்டிய செயல்முறை திட்டங்களை வகுத்துக் கொண்டிருக்கிறது. மகாத்மா காந்தியடிகள் சொன்னது சத்தியம், அகிம்சை. அதை நம்ம திருவள்ளுவருடைய குரல்ல சொல்லணும்னா அன்பு அறம், அன்புடைமை அறன் வலியுறுத்தல். ஆக இந்த இரண்டையும் அவர் செயல் அதை செயல் வடிவமாக கொண்டு வருவதற்கு சொன்ன பல விஷயங்களை சுருக்கமாக சொல்வதுதான் தன்னொழுக்கம், தற்சார்பு, தன்னாட்சி. ஐயா கோவை சிட்டிபாபு அவர்கள் கூட சொன்னார், ஒழுக்கத்தை பற்றியெல்லாம் சொன்னார், ஒழுக்கம் வேண்டும் என்று சொன்னார். அந்த தன் ஒழுக்கம் வேண்டும் சமுதாயத்திற்கு. கரைபடா கரங்கள் என்று நூல் எழுதியிருக்கிறோம். கரைபடா கரங்கள் எப்படி வரும்? தன் ஒழுக்கம் இருந்தால் தான் வரும். ஆக சமுதாயம் முன்னேறுவதற்கு, சமுதாயம் ஒரு நல்ல நிலையை அடைவதற்கு முதலில் தேவையானது தன்னொழுக்கம். அதைத்தான் அன்பு வழி அறப்பணி மன்றம் சொல்கிறது, தன்னொழுக்கம். அடுத்து தற்சார்பு, தன்னாட்சி. சரி, இதெல்லாம் வேறு க வேறு அரங்கங்களில் வேறு களங்களில் நாம் பேசுவோம், நிறைய பேசுவோம். இப்போது வந்திருக்கக்கூடிய பணி அவருடைய நூலை பற்றி பேச வேண்டியது. ஆக கரைபடா கரங்கள், நாம் வரலாற்றை படித்திருக்கின்றோம். உலக வரலாறு முதல் தமிழக வரலாறு வரை படித்திருக்கின்றோம். எல்லாம் மேலோட்டமாக படித்திருக்கின்றோம். ஆனால் இந்த நூலிலே நான்கு மகா மனிதர்களுடைய வரலாறு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் கரைபடா கரைபடா கரங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருந்தார்கள் என்பதோடு மட்டுமல்லாமல் அவர் சமுதாயத்திற்கு, மக்களுக்கு எந்த அளவிற்கு நன்மை செய்தார்கள் என்பதை எடுத்துச் சொல்லியிருக்கின்றார், விவரித்திருக்கின்றார். ஓமந்தூராரை பற்றி முதலில் சொல்கின்றார். உண்மையில் தமிழக வரலாற்றை படித்திருக்கிறேன், ஆனால் ஓமந்தூராரை பற்றி படித்ததாக எனக்கு நினைவே இல்லை இந்த நூலை படிக்கின்ற வரை. நமது இந்தியா சுதந்திரம் அடைகின்ற போது சென்னை மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர், முதலமைச்சராக அப்ப பிரதமர்னு சொல்லுவாங்க, அப்படி இருந்தவர் ஓமந்தூரார் அவர்கள். அவரை பற்றி நிறைய சிறப்புகள் சொல்லியிருக்கின்றார். அவர் அரசியலில் இருந்த பிறகு அவருடைய குடும்பத்தில் அவருடைய சொந்த பந்தங்களை எல்லாம் இழந்த பிறகு அரசியலுக்கு சென்று அரசியலிலே பல்வேறு விதமான நல்ல செயல்களை எல்லாம் புரிந்த பிறகு க இறுதியில் ஆன்மீகத்தில் வடலூரில் அவர் அவருடைய இறுதி காலத்தை செல ஆன்மீகத்தில் செலுத்தினார் என்பதை அதில் விவரித்திருக்கின்றார். ஹைதராபாத், புதுச்சேரி போன்ற பகுதிகளெல்லாம் இந்தியாவோடு சேர்வதற்கு அவர் தீவிரமாக பாடுபட்டார் என்பதை விவரத்தை எல்லாம் விவரித்திருக்கின்றார். அதே போல கோயில் சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சட்டம் இயற்றியது, தேவதாசி முறையை ஒழித்தது போன்றவை எல்லாம் அவரால் செய்யப்பட்ட நற்செயல்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்தபடியாக ராஜாஜி அவர்களுக்கு வருகின்ற போது அவரை பற்றி எனக்கு முன்பு தெரிந்ததெல்லாம் ஒரே ஒன்றுதான், ஒன்றே ஒன்றுதான். அது என்னவென்றால், அவர் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார். அதை திராவிட இயக்கம் வெகுவாக எதிர்த்தன என்பது மட்டும்தான் எனக்கு தெரியும். இதை படித்த போதுதான் அதை காமராஜரும் எதிர்த்தார் என்பதை தெரிந்து கொண்டேன். ஆக அப்படிப்பட்ட குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தது என்பது அவருக்கு ஒரு, அது அவருடைய அவருடைய பார்வையில் அவருக்கு நல்லதாக தெரிந்தது. ஆனால் சமூக பார்வையில் அது அவ்வாறு தோன்றவில்லை. மற்றபடி அவர் அவர் இந்திய தேசத்திற்காக மிகவும் பாடுபட்டிருக்கிறார் என்பதில் மாற்று கருத்து யாரும் கொள்வதற்கு இல்லை. அவர் இந்தியாவுடைய கவர்னர் ஜெனரலாக இருந்தார், இந்தியாவுடைய உள்துறை மந்திரியாக இருந்தார், சென்னை மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்தார். இப்படி பல்வேறு விதமான பணிகளை ஆற்றிவிட்டு அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரையிலும் இருந்திருக்கிறார் என்று நினைக்கின்றேன். ஆக அப்படிப்பட்ட வரலாற்றை எல்லாம் விவரித்திருக்கின்றார். அதற்கடுத்து சொல்ல போனால் நமது காமராஜர் ஐயா அவர்கள்.
அவரை பற்றி எல்லோருக்கும் பெரும்பாலும் தெரியும். நிறைய சொல்லி சொல்லி எல்லாரும் இருக்கிறார்கள், தெரிந்ததுதான். கரைபடா மனிதர் என்றால் அவரைத்தான் முதலில் எல்லோருமே நினைவு கொள்வார்கள். அவர் செய்த கல்வியில் செய்த சாதனைகள், தொழில் துறையில் முன்னேறுவதற்கு செய்த செயல்கள், விவசாயத்துறை முன்னேறுவதற்காக அவர் செய்த செயல்கள், அவர் தன்னுடைய குடும்பத்திற்கு எதுவும் செய்யாத செயல்கள், இப்படி பல பல்வேறு விஷயங்களையும் அவர் இந்த நூலில் விவரித்திருக்கின்றார். அடுத்தது கக்கன்ஜி அவர்களை பற்றி. அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து பிறந்து வளர்ந்து அவர் மிகவும் கஷ்டப்பட்டு படித்து வேலைக்கெல்லாம் சென்று பிறகு ஒரு அரசு ஒரு சமூக போராளியாக மாறி அரசியலுக்கு வந்து அரசியலில் அவர் மந்திரியாகி அமைச்சராகி அதற்கு பிறகு அதில் அவர் விவசாய மந்திரி, பொதுப்பணித்துறை மந்திரியெல்லாம் போன்ற பதவிகளெல்லாம் வகுத்து வகித்து அதன் பிறகு அவர் அது பிறகு தன்னுடைய இறுதி காலத்தில் உடல்நிலை சரியில்லாமல் அரசு மருத்துவமனையில் இருந்ததை பார்த்து எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள், முதலமைச்சர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் பார்த்து அவருக்கு உதவி செய்த விவரங்களை எல்லாம் விவரித்திருக்கின்றார். ஆக இப்படியாக இந்த நூலில் நான்கு மகா புருஷர்களுடைய வரலாறு விவரிக்கப்பட்டிருக்கிறது. கரைபடா கரத்துக்கு சொந்தக்காராகிய காமராஜர் ஐயா, இன்னும் கொஞ்ச நேரம் அவர் எவ்வளவு செய்திருக்கிறார்? கல்வியில் வளர்ச்சி, தொழிலில் வளர்ச்சி, விவசாய வளர்ச்சி என்று பார்த்து பார்த்து எவ்வளவோ செய்திருக்கிறார். இவ்வளவு செய்த காமராஜரை, கரைபடா மனிதரை இந்த தமிழகம் தோற்கடித்து விட்டது. இது நியாயமா? அப்படி ஒரு ஆதங்கம் அவருக்கே இருக்கிறது. யாருக்கு? நம்ம கோவை சுந்தரம் ஐயா அவருக்கு, ஏன் உங்களுக்கும் பலருக்கும் அது இருக்கிறது. அது நியாயமா? யாராவது யோசிச்சிருக்கீங்களா? ஜனநாயகம், அந்த ஜனநாயகம் சரியான வேலையை செய்ததா? அதுதான் பலருக்கு கேள்வியா இருக்கு. ஏன் இவ்வளவு நல்லவர், இவ்வளவு சிறந்தவர், நாட்டு மக்களுக்காக தியாகம் செய்தவர் தோற்கடிக்கப்பட்டாரே ஏன்? அது என்ன வரலாற்று பிழையா? இதுதான் நிறைய பேருடைய கேள்வியாக இருக்கிறது. என்ன காரணம்? மக்கள் தவறு செய்துவிட்டதாக சொல்ல முடியுமா?
இருபது ஆண்டுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இருபது ஆண்டுகள் ஒரு தலைமுறை மாற்றம். ஒரு தலைமுறை என்றால் இருபது வருடங்கள் என்று நான் நினைக்கின்றேன். அப்படித்தாங்க ஐயா? முப்பதா? சரி, பத்து வருடம் குறைவா சொல்லுங்க. ஆக ஒரு தலைமுறை மாறி வருகிறது. ஒரு தலைமுறை மாற்றத்தினால் மட்டும் அந்த மாற்றம் நேரிடவில்லை. சுதந்திரம் பெற்ற காலத்திலே மக்களுக்கு இருந்த ஆசை, அபிலாசைகள், கனவுகள் அது நனவானதா, நிறைவேறியதா என்பதுதான் கேள்வி. என்னெல்லாம் கனவு கண்டார்கள்? மகாகவி பாரதி சொன்னாரே, வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவும், அடிமேலை கடல் முழுவதும் கப்பல் விடுவோம், இப்படி எவ்வளவோ வரிகளை சொன்னாரே, அவ்வளவும் வேண்டாம். எல்லோரும் ஓர் நிலை, எல்லோரும் ஓர் விலை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்று சொன்னாரே, அது நிறைவேறியதா? சமூக சமத்துவம் நேரிட்டதா? அரசியல், பொருளாதாரம் ஆகியவற்றிலும் சமத்துவம் ஏற்பட்டதா? உணவு கிடைத்ததா? சரியானபடி உணவு கிடைத்ததா? தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று பாடினானே மகாகவி பாரதி. ஒருத்தருக்கே உணவில்லை என்றால் உலகத்தையே அழிக்க வேண்டும் என்றானே. அன்றைய நிலைமை எப்படி இருந்தது? அன்றைய காலகட்டத்தில் இருந்தவர்கள் ஏதோ ஒரு சிலர் இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். ஐயா, நீங்களாம் நாங்கள்லாம் கேள்விப்பட்டதாக தான் இருக்க முடியும். அல்லது அப்போது சிறு குழந்தைகளாக இருந்திருப்போம். எனக்கும் அறுபது வயது ஆகிறது. முன்னாலே அப்போது நான் சிறு குழந்தை. அந்த திமுகலாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தொம்பதுலாம் ஆட்சியை பிடிக்கிற போதெல்லாம் நான் அந்த செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கோம். திண்டுக்கல் மாயத்தேவர் ஜெயிக்கிறது எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி ஆக அது எங்களுக்கு குழந்தை பருவம். ஆனால் அந்த காலகட்டத்திலே உணவு கூட சரியாக கிடைக்கவில்லை என்பதுதான் பிரச்சனையாக இருந்தது. ஏதோ காமராஜரையோ கரைபடாத கரங்களுக்கு சொந்தக்காரரையோ நான் குறைவு சொல்வதாக வருவது நீங்கள் என்ன வேண்டாம். அவர்களுக்கு அவருடைய மதிப்பில் எந்த விதமான குறையும் நான் கூறவில்லை. அவர் ஆனால் சமுதாய சூழ்நிலை அவர்களுக்கு அன்று சாதகமாக இல்லை என்பதுதான் உண்மை. என்ன சொன்னார்கள்? எலிக்கறி சாப்பிடுங்கள் என்று சொன்னார்கள். பஞ்சம், பசி, பட்டினி, சரி எலிக்கறி சாப்பிடுங்கள், எலியை பிடிச்சி சாப்பிடுங்கள் என்று சொன்னார். அந்த நேரத்தில் தான் அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார், ஒரு ரூபாய்க்கு மூன்று படி அரிசி, ஒரு ரூபாய்க்கு மூன்று படி அரிசி என்றார். இது சாத்தியமா?
அவர் என்ன சொன்னார்? ஒரு ரூபாய்க்கு மூன்று படி அரிசி. சின்ன விருப்பம், அது என்ன சரியான வார்த்தை எனக்கு சரி கிடைக்கல. ஆ நிச்சயம் லட்சியம், அதான் நிச்சயம். மூன்று ஒரு ரூபாய்க்கு மூன்று படி அரிசி லட்சியம், ஒரு படி அரிசி என்பது நிச்சயம் என்று சொன்னார். அதை நிறைவேற்றினார்களா என்ற கேள்வியும் இருக்கிறது. கொஞ்ச காலம் முயற்சி பண்ணி பார்த்தார்கள், அப்புறம் முடியவில்லை என்று ஒரு படி அரிசி இரண்டு ரூபாய்க்கு நிர்ணயம் செய்தார்கள். அப்படித்தாங்க ஐயா, ஒரு ரூபாய் ஒரு படி அரிசி இரண்டு ரூபாய் இரண்டு ரூபாய். ஆனால் அந்த அரிசி அரசியல் தமிழக வரலாற்றை புரட்டி போட்ட ஒரு அரசியல். அது ஏதோ திராவிட இயக்கங்கள் தோற்றுவிட்டதாக நீங்கள் நினைக்க முடியாது. அந்த அன்று அன்று சொன்னது அந்த உணவு அரசியல் படிப்படியாக வளர்ந்திருக்கிறது. அரசியல் வளர்ந்திருக்கவில்லை, அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் முன்னேற்றம் கண்டிருக்கிறது. அந்த ஒரு படி ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி என்று சொன்னதுதான் பிறகு அதை நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் வந்தது. அதை உருவா அதை கலைஞர் கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்தார். அதன் மூலம் நெல் கொள்முதல் செய்யப்பட்டது. அதன் மூலம் பொது விநியோக முறை வந்தது. பொது விநியோக முறை முதலில் மாநகரங்களில் மட்டும் இருந்தது. பிறகு நகர்ப்புறங்கள் கிராமப்புறங்களுக்கும் விரி விஸ்தரிக்க விரிவாக்கப்பட்டது. இதெல்லாம் படிப்படியாக படிப்படியாக கலைஞர் கருணாநிதி பிரிவில் ஒரு கட்டம், எம்ஜிஆர் அவர்கள் வந்த பிறகுதான் அவர் கிராமந்தோறும் நியாய விலைக் கடைகளை, அதாவது பொது விநியோக கடைகளை கட்டினார். அதற்காக கட்டடங்களையே கட்டினார். எம்ஜிஆருக்கு பிறகு வந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அதில் ஒரு சாதனையை புரிந்தார். என்ன சாதனை? அண்ணா என்ன சொன்னாரோ அவர் சொன்னதை விட அதிகமாக செய்தார். என்ன செய்தார்? இருபது கிலோ கொடுத்தார். எப்படி கொடுத்தாரு? இலவசமாக கொடுத்தார். இருபது கிலோவை இலவசமாக கொடுத்துட்டார். இப்ப எல்லாம் இலவசமாக தான் பெற்றுக் கொண்டிருக்கார்கள் அரிசியை. ஆக அந்த அரிசி அரசியல் என்பது இவ்வளவு காலமும் திராவிட இயக்கத்திற்கு இயக்கத்தில் படிப்படியாக வளர்ச்சி பெற்று வந்திருக்கிறது. இன்று அது சாத்தியமாகியிருக்கு. இன்றைக்கு வந்து உணவில்லாமல் பசி பட்டினியோடு தூங்கிக் கொண்டிருப்பவர்கள் குறைந்திருப்பார்கள், நிச்சயமாக குறைந்திருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு இலவசமாக அரிசி கிடைத்துக் கொண்டிருக்கிறது இல்லையா? இதை ஏற்றுக்கொள்ள முடிய வேண்டும் அல்லவா? ஆக இந்த அரிசி அரசியல் ஒன்று. அடுத்து நில உடைமை அரசியல்.
அன்று யார் இருந்தார்கள் காங்கிரஸில்? மிட்டா மிராசுகள், பெரும் நில நிலக்கலார்கள், பெரிய பெரிய பணக்காரர்கள் அந்த கட்சியினுடைய பொறுப்பாளர்களாக இருந்தார்கள். அடித்தட்டு மக்களிடம் அது காங்கிரஸ் போய் சென்று சேர்ந்ததா, சேர்த்ததற்கான முயற்சி நடந்ததா, அல்லது அது வெற்றி பெற்றதா, அதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் அடித்தட்டு மக்களை அது காங்கிரஸ் தொடாமல் இருந்தது. அது தீண்டத்தகாதவர்களை வைத்திருந்ததோ என்னவோ தெரியல, ஏதோ ஒன்று நடந்தது. ஆக மக்கள் எதிர்பார்த்தது நடக்கவில்லை, நனவாகவில்லை. மக்களுடைய கோபம் மனதுக்குள் கொந்தளித்துக் கொண்டிருந்தது. சொல்லுவார்கள், தமிழர்களுடைய குமுறல் தான் திராவிட இயக்கம் என்று, தமிழர்களுடைய குமுறல் தான் திராவிட இயக்கம் என்று சொல்லுவார்கள். அப்படி உள்ளுக்குள்ளே கலந்து கொண்டிருந்தவைகள் தான் அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து மேடை பேச்சை பே வசிய வசீகரமாக பேசிய போது, அவருடைய தம்பிகள் எல்லாம் பேசிய போது தன்னுடைய தன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை, தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி பேசுகிறாரே என்பதிலே மக்கள் அதில் மூழ்கினார்கள். சொல்லப்போனால் இந்தியாவில் இரண்டு தலைவர்களுக்குத்தான் மக்களினுடைய ஈர்ப்பு இருந்தது. ஒன்று மகாத்மா காந்தி, அடுத்தது அறிஞர் அண்ணா என்று சொல்லலாம். ஆக அப்படிப்பட்ட ஈர்ப்பு, அதன் விளைவாக தமிழகத்திலே ஆட்சி மாற்றம் நேர்ந்தது. திராவிட இயக்கம் இன்றும் வலுவான சக்தியாகத்தான் இருக்கிறது, இல்லை என்று சொல்வதற்கெல்லாம் இல்லை. ரெண்டாக பிரிந்திருந்தாலும் அந்த ரெண்டு தான் எல்லாங்கிற மாதிரியான நிலைமை இன்னும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். திராவிட கட்சிகளை சாடுவோர்கள் தமிழகத்தில் பாலாறும் தேனாறும் ஓடுகிறதோ இல்லையோ, மது ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லுவார்கள். தமிழகத்தில் அரிசிக்கு ஒரு அரசியல் எப்படி இருக்கிறதோ அதே போன்று மதுவுக்கு ஒரு அரசியல் இருக்கிறது. தமிழகத்தில் மதுவிலக்கை கொண்டு வருவதும் மதுவிலக்கை ரத்து செய்வதும் தொடர்ந்து மாறி மாறி வந்து கொண்டிருந்தது. திராவிட முன்னேற்றக் கழகம் மக்களுக்கு பலவிதமான நன்மைகளை செய்ய வேண்டும் என்ற திட்டத்தோடு இருந்தது. ஆனால் அதற்கு போதுமான நிதி இல்லை. ஒன்றிய அரசு அதிக நிதி ஒதுக்கியது எல்லாம் காமராஜர் காலத்தோடு முடிந்துவிட்டது. காமராஜர் நிறைவேற்றிய விவசாய பணிகள், தொழில் பணிகள் எல்லாமே திராவிட முன்னேற்றக் கழகத்தை காட்டி காட்டி, திராவிட இயக்கத்தை காட்டி காட்டி அவர் மத்திய ஒன்றிய அரசிடமிருந்து பெற்ற உதவிகளை கொண்டு நிறைவேற்றியவை. திமுக காரன் சொல்கிறான், திமுக காரன் சொல்கிறான், இப்படியே விட்டா அவங்க வளர்ந்துருவாங்க, இதை செய்யணும் அதை செய்யணும் என்று சொல்லி சொல்லி ஒன்றிய அரசிடமிருந்து அவர் தொகைகளை அதிகமாக பெற்று இங்கு அணைகளையும் தொழிற்சாலைகளையும் நிறைய உருவாக்கினார். காமராஜர் காலத்துக்கு பிறகு ஒன்றிய அரசினுடைய உதவி என்பது தமிழகத்திற்கு அந்த அளவுக்கு கிடைத்ததா என்பது நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய ஒன்று.
நூறு ரூபாய் தமிழகத்திலிருந்து வருமானம் ஒன்றிய அரசுக்கு செல்கிறது என்றால் அதில் பத்து ரூபாய் இருபது ரூபாய் தான் திரும்பி மக்களுக்கு நல திட்டங்களுக்காக கிடைக்கக்கூடியதாக இருந்தது. எப்படி சொன்னதை செய்ய முடியும்? அண்ணா அவர்கள் லாட்டரி சீட்டை கொண்டு வந்து பார்த்தார். கலைஞர் அவர்கள் நிதிநிலையை உயர்த்த வேண்டும் என்பதற்காக வேறு வழி இல்லாமல் மதுவை ரத்து செய்தார். மதுவை ரத்து செய்யவில்லை, மது விலக்கை ரத்து செய்தார். எம்ஜிஆர் வந்து மது விலக்கை கொண்டு வந்தார். ஆனால் பிறகு அவரும் மது விலக்கை ரத்து செய்தார். அப்போது அவர் சொன்னார், தாய்க்குலத்தின் கண்ணீருக்காக மதுவிலக்கை கொண்டு வந்தேன், ஆனால் கணவன்மார்கள் இப்போது கள்ள மதுவை அருந்தி உயிர் விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்போதும் தாய்மார்களின் கண்ணீரை துடைப்பதற்காகத்தான் மதுவிலக்கை ரத்து செய்கின்றேன் என்று சொன்னார். அதன் பிறகு மது ரத்து செய்யப்படவில்லை என்றே நினைக்கின்றேன். முதலில் மது கடைகளை நடத்துவதை தனியார்களுக்கு ஏலம் விட்டுக் கொண்டிருந்தது அரசு. தனியார்கள் அதில் கள்ளக்கணக்கு காட்டி கொள்ளையடித்துக் கொண்டிருந்தார்கள். அதனால் அரசாங்கம் பார்த்தது, அரசே இந்த கல் க மதுவை கடைகளையும் நடத்தினால் அது வருமானமாக அரசுக்கு கிடைக்குமே என்று, அதிக வருமானம் கிடைக்குமே என்று கணக்கு போட்டு அரசாங்கமே நடத்த தொடங்கிவிட்டது. இதுதான் தமிழகத்தின் மது அரசியல். ஆனால் நீங்கள் ஒன்றை பார்க்க வேண்டும், மது என்னவோ தமிழகத்தில் மட்டும்தான் இருக்கிறது என்று அல்ல. குஜராத்தை தவிர மற்ற எல்லா மாநிலங்களும் மது பாலாறும் தேனாராகவும் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. குஜராத்திலும் கூட அங்கு போதைப் பொருட்கள் விற்பனை மையமாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆக மது என்பது எல்லோ இட எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. அதில் விலக்கு கொண்டு வருவதனால் மக்களிடையே மக்கள் கள்ள மதுவை அருந்தக்கூடிய சூழல் வருகிறது. அரசாங்கத்திற்கும் வருமானத்திற்கு ஒரு வழியாக இருக்கிறது. இதுதான் மது அரசியல் இன்று தமிழகத்திலே இருக்கக்கூடியது. இதை ரத்து செய்ய வேண்டும் என்றால் தமிழகத்திற்கு நிதிநிலை நன்றாக இருப்பதற்குரிய வழிவகைகள் வேறு விதமான வேறு வழிகளில் கண்டுபிடிக்க வேண்டும். முன்பெல்லாம் மதுவை ரத்து செய்ய வேண்டும் என்ற குரல் ஓங்கி ஒலித்து கொண்டிருந்தது. தாய்மார்கள் எல்லாம் மதுக்கடைகள் முன்பாக போராட்டம் நடத்தி கொண்டிருந்தார்கள். இப்போது அந்த குரல் அவ்வளவாக கேட்பதில்லை. பெண்களும் கூட குடிக்கத் தொடங்கிவிட்டார்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள்.
சரி, இந்த கனவுகள்லாம் நிறைவேற்ற நில உடைமை பற்றி சொன்னோம். அந்த நில உடைமையை மாற்றுவதற்கு, சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு உரிய செயல்கள் உரியபடி நடந்ததா? திராவிட இயக்கங்கள் வந்து சரியாக செய்து விட்டதா?
அடுத்த கேள்விக்கு போவோம். இல்லை என்பதுதான் உண்மையாக தெரிகிறது. நில உச்சவரம்பு சட்டத்தை முறையாக அமல்படுத்தி நிலங்களெல்லாம் எடுத்து ஏழை மக்களுக்கு கொடுக்கப்பட்டு விட்டதா? அங்கும் ஒரு தவறு இருக்கிறது. நடக்கவில்லை என்பதுதான் உண்மை. முழுமையாக நடக்கவில்லை. நிலங்கள் பங்கிட்டு கொடுக்கப்படவில்லை. தேசத்தினுடைய வளங்கள் பங்கிட்டு கொடுக்கப்படவில்லை. அனைத்து மக்களுக்கும் பங்கிட்டு கொடுக்கப்படவில்லை என்பது இன்னும் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அதனால்தான் இந்த சமுதாயத்தில் இன்னும் சமூக ஏற்றத்தாழ்வு என்பது பெரிய அளவிலே விரிவடைந்து கொண்டே இருக்கிறது. ஏதோ இந்திய தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவினுடைய மொத்த காட்சியும் அப்படித்தான் இருக்கிறது. தேசத்தினுடைய வளங்கள் மக்கள் அனைவருக்கும் சமமாக பங்கிட்டு கொடுக்கப்படவில்லை. அதற்காக கொண்டு வரப்பட்ட நில உச்ச சட்டங்கள் சரியாக செயல்படுத்தப்படவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதனை மேல்தட்டிலிருந்து கீழே கொண்டு வந்தவர்கள் அதை மத்திய தனது நடுத்தர நடுத்தர வர்க்கத்தோடு நிறுத்திவிட்டார்கள். அந்த சீர்திருத்தங்களையும் அந்த முன்னேற்றங்களையும் நடுத்தர மக்களோடு நின்றுவிட்டது. அடித்தட்ட மக்களுக்கு இன்னும் சென்று சேரவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆக இன்னும் சமுதாயம் என்ன கனவு கண்டதோ அது நிறைவேறவில்லை. மாற்றங்களுக்கான இடம் இன்னும் இருக்கிறது. ஊழலை பற்றியெல்லாம் சொல்வார்கள், இவர்கள் வந்துதான் ஊழலே வந்தது, ஊழலை கண்டுபிடித்தவர்களே இவர்கள்தான், அதை ஏதோ சோதனை குடுவையில் போட்டு ஊழல் எப்படி கொண்டு செய்யணுங்கிறத கண்டுபிடிச்ச மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது அப்படி அல்ல. ஊழல் உலகம் பூரா இருக்கு, இந்தியாவில் இருக்கு, எங்கேயுமே இருக்கு. ஊழல்ங்கிறது எங்கிருந்து வருகிறது? நமது சமுதாயம் பெரும்பாலும் முதலாளித்துவ சமுதாய அமைப்பு. முதலாளித்துவ சமுதாய அமைப்பு இருக்கின்ற வரையிலும் ஊழலும் லஞ்சமும் சுரண்டலும் இருக்கத்தான் செய்யும், ஆதிக்க கொடுமைகள் இருக்கத்தான் செய்யும். பண வேட்டை மனிதனுடைய மனதிலிருந்து நீங்கியதா? பண வேட்டை எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் எப்படியெல்லாம் பணம் சம்பாதிக்க முடியுமோ அப்படியெல்லாம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் தான் இருக்கும். ஆக அந்த பண வேட்டை நிற்க வேண்டும் என்றால் சமுதாயத்தில் பெரிய அளவில் மாற்றம் ஏற்பட வேண்டும். ஆக மாற்றத்திற்கான இடம் இருக்கிறது. மாற்றங்கள் சமுதாயத்தில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். சமுதாய முன்னேற்றத்தை நோக்கி சென்று கொண்டே இருக்கும். சில மாற்றங்கள் வராததினால் சமுதாயத்தில் பின்னடைவுகள் ஏற்படுவதனால் அதனை சில சக்திகள் இன்னும் நூறு இருநூறு ஆண்டுகளுக்கு பின்னே இழுத்துச் சென்று விடலாம் என்று செயல்பட்டுக் கொண்டிருப்பதை எல்லாம் பார்க்க முடியும். ஆக ஒரு நூறு இருநூறு ஆண்டுகளுக்கு பின்னே இழுத்துச் செல்லக்கூடிய சக்திகள் நமது நாட்டிலே இப்போது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் எப்போவே முன்னேற்ற சக்திகள், மக்கள் சமுதாய முன்னேற்றத்திற்கான சக்திகள், ஜனநாயக சக்திகள் தொடர்ந்து போராடும். அந்த போராட்டத்தை முன்னெடுத்துச் செல்வதற்காக அவ்வப்போது அவதாரங்களும் அவதார புருஷர்கள் வருவார்கள்.
தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், தர்மம் மீண்டும் மீண்டும் வந்து வெல்லும் என்பது பகவத்கீதையோ என்னவோ தெரியாது. ஆக அப்படி தர்மம் சூது கவ்வுவது என்பதும் அதனை வெல்லுவது என்பதும் வந்து கொண்டேதான் இருக்கும். சர்வாதிகாரம் அவ்வப்போது வரும். அந்த சர்வ சர்வாதிகாரத்துக்கு சாவு மணி அடிப்பதற்கு ஜனநாயகம் தொடர்ந்து பின்னே வந்து மக்களுடைய முன்னேற்றம் என்பது தொடர்ந்து நடக்கும் என்று கூறிக்கொண்டு எனக்கு இந்த பேசுவதற்கு நல் வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.